May பதினெட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால். ஏதோ வேற்றவன் அல்லவன், என் குருதியின் வேரவன், அகதி அல்லவன், என் tamil ஈழப் புலியவன். புலிகள் பதுங்குவது பாய்வதற்கென்றல்லவா சொன்னாய். முப்பது ஆண்டுகள் எம் புலிகள் பதுங்கியது இப்படி புதைந்திடவா? ஆதி மண்ணில் முதலாதி மொழி பேசியது என் பிழை. சொந்த குடிதனில் உரிமைக்காய் கையேந்தி நின்றது என் பிழை. தந்தை முன் என் தங்கையும் தாய் முன் என் தமக்கையும் சின்னா பின்னமாக்கப்படுகையில் கதறி அழுதது என் பிழை. ஒரு விதை கூட முளைத்திடக் கூடாதென கருவதை உருவழிக்கையில் உன் ஈரக்கொலையதை அறுக்க முடியாமல் கண்டு நின்றது என் பிழை. பிணம்தனை புணர்கையில் கூட பேடி போல் ஓடாது நெஞ்சு நிமிர்த்தி மாண்டது என் பிழை. புலிகள் பதுங்குவது பாய்வதற்கென்றல்லவா சொன்னாய். எம் புலிகள் பதுங்கியது இப்படி புதைந்திடவா? ஆண்டுகள் கழிந்தோடும், தலைமுறைகள் தாண்டும், விதைகள் ஓர் நாள் முளைக்கும், முளை கிளைத்தே தீரும், கிளை தலை நிமிர்ந்தே தீரும், விதை ஓர் நாள் மரம் ஆகியே தீரும், முடிந்தே தீரும். முதல் அதில் முடிவு நெருப்பிலிடினும் கனலிலிருந்து விதையாய் முளை. தொடரும்.